அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு மில்க் ஸ்வீட் தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் தான். சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அடுப்பு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மொதல் கப் சேர்த்துருக்கேன். இப்போது ரெண்டாவது கப் சேர்க்க போகிறேன். மொத்தமாக ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்க்கணும். ரெண்டு கப் தண்ணி, ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கோம். அதில் சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். அடுப்பு வந்து இப்போ மீடியமில் இருக்குங்க. சர்க்கரை வந்து கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். இப்போது சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சிருச்சு இல்லையா, இதில் நம்ம ரெண்டு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ அந்த தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்குது இல்லையா, இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா நமக்கு கலருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். லெமன் ஜூஸ் இந்த மாதிரி சர்க்கரை பாகில் சேர்க்கும் போது நமக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டும் போகாது நமக்கு. இந்த பாகு பதம் எப்படி இருக்குன்னா ஒரு பிசுக்கு பதம் வந்தால் போதும் நமக்கு. குலாப் ஜாமுனுக்குலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி பதம் வரணும். இப்போ பாருங்கள் கரெக்டாக வந்துருச்சு. அரை கம்பி பதம் கூட வந்துடக்கூடாதுங்க, ரொம்ப முக்கியம். பாகு பதம் ரொம்பவே முக்கியம். அதில் பிசுக்கு பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும், ரொம்ப ஆற விட்டுறாதீங்க, கொஞ்சம் ஆறட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பால் பவுட்ரு சேர்க்கணும். சூட்லேயே சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சம் ஆறட்டும். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. இதில் நம்ம பால் பவுட்ரு சேர்க்க போகிறோம். ஒன்றரை கப் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்க்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள் எல்லாம் பார்த்துக்கோங்க. சர்க்கரை பாகு வந்து கொஞ்சமாக ஆறி இருக்கணும், சூடு இருக்கணும், ஆனால் லைட்டாக ஆறி இருக்கணும். ரொம்ப ஆற விட்டுறாதீங்க, அது ரொம்ப முக்கியம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. நீங்கள் பால் பவுட்ரு வந்து டெய்ரி ஒயிட்னர் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக நெய் சேர்க்குற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து ஸ்கிம்டு மில்க் பவுட்ரு தான், அதனால் நான் நெய் எதுவுமே சேர்க்கல. நீங்கள் வேணால் டெய்ரி ஒயிட்னர், அதாவது அமுல்யா, எவரெஸ்ட்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா டெய்ரி ஒயிட்னர் தான். அது நீங்கள் எடுக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஒன்றரை கப் அளவுக்கு நான் பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். இப்போ கட்டிகளை நம்ம நல்லா கலந்து விட்டோம் இல்லையா, இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும், மீடியமில் கூட வச்சிடாதீங்க, கீழே ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் வந்து சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டேருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிட்டே வரும். கலந்து விட்டே இருங்க. இது சீக்கிரமாகவே வந்துடும், ரொம்ப நேரம்லாம் அடுப்பு வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். கொஞ்சம் திக்காயிருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும். ஒவ்வொரு ஸ்டேஜாக உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னும் அடுப்பு சிம்மில் தான் இருக்குது.
இங்கே பாருங்கள், கீழே ஒட்ட ஆரம்பிக்குது. அதனால் நான் கலந்து விட்டே இருக்கேன். நெய் எதுவுமே நான் சேர்க்கல. இங்கே பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லாவே திக்காயிருச்சு. இது அடுத்த ஸ்டேஜு. அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிட்டு எல்லாம் சேர்ந்து வரும். கலரும் நல்லாவே சேஞ்ச் ஆயிரும். இது காரணம் என்னென்னா, நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்த்தோம் இல்லையா, அதுதான். லெமன் ஜூஸ் சேர்க்கறனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. கலரும் பாருங்கள், நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுதான் கரெக்டான பதம். ரொம்பலாம் சுருண்டெல்லாம் வராது. நம்ம நெய் எதுவுமே சேர்க்கல இல்லையா, அதனால நமக்கு சுருண்டெல்லாம் வராது. அப்படி பாத்திரத்தில் விட்டா அப்படி சுருண்டு வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் வராது. ஒருவேளை நீங்கள் நெய் சேர்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி சுருண்டு வரும். கரெக்டான பதம் எடுத்தீங்க அப்படின்னா கையில் கொஞ்சம் எடுத்து உருட்டினீங்கன்னா உங்களுக்கு உருட்டை வரும். அதுதான் கரெக்டான பதம். இங்கே பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது எதில் செட் பண்ண போகிறோமோ அதை எடுத்துக்கோங்க. நான் இந்த பாக்ஸில் தான் செட் பண்ண போகிறேன். இதில் கொஞ்சமாக நெய் தடவி இருக்கேன், ஏன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ நம்ம சேர்த்துடலாம். ரிப்பன் மாதிரி விழுகுது பாருங்கள், அப்படியே செம்மையாக இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டோம். இதை வந்து அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் இல்லைனா அரை மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே கட் பண்ண வரும். அப்படியே விட்டுடலாம். இதுக்கு மொதல் இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. உள்ள ஏர் பபிள்ஸ் இருந்துச்சுன்னா வெளியே வந்துடும். அப்படியே ஒரு மணி நேரம் விட்டுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லாவே செட் ஆயிடுச்சு. நான் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கல, அப்படியே வெளியில தான் விட்டுருந்தேன். சூப்பராகவே செட் ஆயிடுச்சு. இது வந்து நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். ஒரு தட்டை எடுத்து அதில் டிமோல்ட் பண்ணிக்கலாம். நம்ம லைட்டாக அந்த மாதிரி தட்டினாலே நமக்கு வந்துடும். இங்கே பாருங்கள், சூப்பராகவே ரெடி ஆகிருக்கு வந்துருக்கு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். பார்க்கும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா சாஃப்டாகவே இருக்கும், நல்லா சூவியாக இருக்கும். இந்த ஸ்வீட் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மேலே நான் வீடியோக்காக மட்டும்தான் சிலுவை போட்டுறேன். இது ஆப்ஷனல் தான், இது எல்லாமே நல்லா தான் இருக்கும். நான் வீடியோக்காக மட்டும்தான் இந்த மாதிரி சிலுவைலாம் ஒட்டுறேன், பார்க்க அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். இப்போ இதை மாதிரி கட் பண்ணிக்கலாம். எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் அன்றைக்கி கடைகள்லாம் கிடைக்கும் இல்லையா, அதே ஷேப் தான் பண் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருக்குல்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் இன்னும் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சினா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காம இந்த வீடியோ ஷேரும் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.